ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா madurai ak ahmed கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் உள்ள சாரீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிளெயின் சேரீலேயே உங்களுக்கு விஐபி கலெக்ஷன் இருக்குது. ஒவ்வொரு சேரீல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த சேரீக்கு உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே நானூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. இந்த இடத்துல சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கூட்டமாக இருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது. எல்லா சேலுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. அதில் பெல்ட்டோடு உங்களுக்கு செட்டு கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி எழுபத்தாறு இந்த க்ரீன் கலர் சேரீயோட ரேட்டு. இந்த ரெட் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அதில் கேட்லாக் கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு இந்த சேரீயோட டிசைனு, ப்ளவுஸோட டிசைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஐவரி கலரில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஐபி சேரீ கலெக்ஷனு. ப்ளவுஸும் உங்களுக்கு இந்த பெல்ட் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு ஆஷ் கலரில் ப்ளவுஸ் சூப்பராக இருப்பாருங்க. அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க அந்த ப்ளவுஸு. சேரீ வந்து ப்ளைனாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கேட்லாக் மாடல் தான். இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பிளெயின் சேரீயும் உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த light pink colour saree rate வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஐநூற்றி இருபது ரேட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த க்ரீன் கலர் சேரீக்கு இந்த ப்ளவுஸ் நல்லா அழகாக இருக்குது. இந்த க்ரீனு உங்களுக்கு க்ரீன் கலர்லேயே ரெண்டு மூணு கலர் சேரீயில் கொடுத்துருக்காங்க. ஒரு பீச் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மல்டி கலரில் அந்த ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டார்க் ப்ளூவாக இருக்குது. அதில் பக்கத்துலேயே க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பிளெயின் சேரீ தான். இந்த சேரீ ரேட்டு நானூற்றி எழுபது. நல்ல ஒரு டார்க் மெரூனில் இந்த சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு மேட்சாகவே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்திருக்கு. இப்போ பார்க்குற நம்ம இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதிமூணு, டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி ஐம்பத்தோரு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. பிளெயின் சேரீனா இதுலேருந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி வரும். இதில் வந்து எல்லா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைனும் வந்திருக்கு. இந்த ஜரி டிசைன் மாதிரி லைன் லைன் டிசைன் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே வர்றதுனால அதிலேருந்து உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எல்லோ கலர் சூப்பராக இருப்பாருங்க. எழுநூற்றி முப்பத்தி நாலு தான் இந்த சேரீ ரேட்டு.
நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நல்லா அழகாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதிலே பர்பிளும் உங்களுக்கு பிங்க் கலரில் பக்கத்துலேயே இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு நானூற்றி இருபத்தொன்று, டிஸ்கவுண்ட் போக ரேட் ரொம்ப கம்மியில் கொடுத்துருந்தாங்க. இந்த லைட் ஐவரி சேரீ ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தொன்று. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி இருபத்தொன்று. இந்த ஆஷ் கலரில் சேரீ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சேரீ ரேட்டு நானூற்றி இருபத்தொன்று தான். இந்த எல்லோ கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத் வந்து ஜார்ஜெட் கிளாத் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஐபி கலெக்ஷன் தான் இருக்குது. சேரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ காட்டனு. இது ஒரு ரேட்டு அறுநூற்றி இருபது ரூபா ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க டிஸ்கவுண்ட் போக. சேரீ ஃபுல்லாகவே நல்லா டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடில் பார்டர் வந்து ஜரி பார்டர் வந்திருக்கு. முந்தில் டிசைன் வருது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே வந்திருக்கு. இந்த டிஷ்யூ காட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீக்கு டிசைன் மட்டும் தான் மாறுது, கலர் எல்லாமே ஒரே கலராக இருந்தது. இப்போ லாங் பார்டரில் ஜரி வச்ச சேலை பார்க்குறோம் பார்த்தீங்களா. இது வந்து போச்சம்பள்ளியில் லைட் வெயிட் சேரீ, நல்லா அழகாக இருந்தது. மல்டி கலர் டிசைன் வந்திருக்கு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே. மேல் பக்கம் வந்து மீடியமாக பார்டர் வந்திருக்கு, கீழே லாங் பார்டர் வந்திருக்கு.
அதுக்கு பக்கத்தில் உள்ள சேரீ வந்து ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ வந்து டிஷ்யூ காட்டன். போச்சம்பள்ளி டிசைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோரா மஸ்லின் சேரீ இப்போ நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த பக்கத்தில் உள்ள சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. போச்சம்பள்ளி டிசைனில் கோரா மஸ்லின் சேரீ இது வந்து இதுலேயே கலரில் வேறு வேறு கலரில் நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த கோரா மஸ்லின் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.